தங்க நெரத்தழகி தம்பி கோட்டை ஊரழகி தென்னஞ்சோல கோயில் அழகி எங்க காவேரி கரை அழகி. தங்க நெரத்தழகி தம்பி கோட்டை ஊரழகி தென்னஞ்சோல கோயில் அழகி எங்க காவேரி கரை அழகி. அம்மனை நினைச்சு தினம் பொங்கலை படைச்சு எங்கும் நன்மைகள் நடக்க நல்லா வேண்டிக்குவோம். அம்மனை நினைச்சு தினம் பொங்கலை படைச்சு எங்கும் நன்மைகள் நடக்க நல்லா வேண்டிக்குவோம். மாரியாத்தா எங்க மாரியாத்தா, மாரியாத்தா எங்க மாரியாத்தா. தன்னே நன்னே தானே நன்னே, தன்னே நன்னே தானே நன்னே, தானே நன்னே தானே நன்னே, தானே நானே தானே நன்னே, தன்னே நன்னே தானே தானனே தனநானே தானனே.